வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஆடி அமாவாசையில் என்ன செஞ்சால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்று வீட்டில் இதை செய்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும் என்பதுதான் முற்றிலும் உண்மையானது. ஆடி அமாவாசை என்ற ஒரு குறிப்பிட்ட முறையில் வீட்டில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் பெற முடியும் நீங்கள். இதனால் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களுக்கும் நமக்கு பிறகு வரும் சந்ததியினருக்கும் அளவில்லா நன்மைகள் ஏற்படும் என்பது அந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எந்த முறையில் தர்ப்பணம் கொடுத்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த நாம் பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து இந்த பதிவை பார்ப்போம். மாதம் தோறும் அமாவாசை வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிக முக்கியமானதாகும். அதுக்கு காரணம் என்னென்னா, வழக்கமாக மற்ற மாதங்களில் வரும் அமாவாசைகளின் திதி தர்ப்பணம் கொடுத்தால் யாருடைய பெயரை சொல்லி கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சென்றடையும். ஆனால் ஆடி அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் தந்தை வழி முன்னோர்கள் மற்றும் தாய் முன்னோர்கள் என இரு தரப்பினரையும் சென்று சேரும். ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஆடி அமாவாசை அன்று கோயில்களில் சென்று தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் பஞ்ச தலங்களில் அக்னி தலமான விளங்கும் திருவண்ணாமலையில் தர்ப்பணம் செய்யலாம். நீர்த்தலமான திருவனைக்காவல், நிலம் தலமான காஞ்சிபுரம், ஆகாயத்தலமான சிதம்பரம், காற்றுத்தலமான காளஹஸ்தி ஆகிய தலங்களுக்கும் ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி போன்ற கடல் இருக்கும் இடங்களுக்கும் சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதும் மிகவும் சிறப்பானதாகும். இப்போ இந்த மாதிரி காவிரி போன்ற புனித நதிகளில் கரைகளிலும் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதும் சிறப்பானதாகும். வழக்கமாக அமாவாசை அன்று ஆற்றங்கரையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வந்து காக்கைக்கும் முன்னோர்களுக்கும் படையலிட்டு வழிபட்ட பிறகு நாம் சாப்பிடுவோம். அதற்கு பதிலாக ஆடி அமாவாசை அன்று அந்தணர்களை வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒற்றை பிராமணராக இல்லாமல் 4 வேத வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வழக்கமாக 3 பிண்டங்கள் வைத்து தான் தர்ப்பணம் கொடுப்பார்கள். ஆனால் 21 பிண்டங்கள் 21 தலைமுறைக்கும் பிடித்து வைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒரு பிராமணர் 21 பிண்டங்கள் என்று கணக்கில் மொத்தம் 42 பிண்டங்கள் பிடித்து வைத்து மந்திரங்கள் சொல்லி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது தந்தை வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள், தாய் வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள் என மொத்தம் 42 தலைமுறைகளுக்கும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டில் தில ஹோமம் செய்யாமல் தில தர்ப்பணம் மட்டும் செய்ய வேண்டும். தர்ப்பணம் கொடுக்க கையோடு அந்த 42 பிண்டங்களையும் எடுத்துக்கொண்டு போய் பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். அதோடு அகத்திக்கீரையும் பசுவிற்கு கொடுக்க வேண்டும். இந்த முறையில் ஆடி அமாவாசை அன்று திதி கொடுத்தால் அடுத்த ஆண்டு ஆடி அமாவாசைக்குள் உங்களின் தொழில், வியாபாரம், வேலை பல மடங்கு உயர்வு ஏற்படும். உங்களின் வாழ்க்கையே மாறி மிக உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறக்கும். அனைத்து வகையிலும் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசைக்கு இதே போன்ற தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். இந்தமாரி நீங்கள் இந்த பதிவில் பார்த்தபடி தர்ப்பணம் செய்தால் ஆடி அமாவாசை அன்று குறிப்பிட்ட முறையில் வீட்டு முன்னோர்களும் தர்ப்பணம் கொடுத்தால் உங்கள் வியாபாரம், வேலை பல மடங்கு உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களின் நண்பன்.